E-FILING முறை ஏன் வேண்டாம்? தமிழ்நாட்டில் உள்ள நீதிமன்றங்களில் வழக்குகளை இணைய வழி E-FILING முறையில் தாக்கல் செய்வது சாத்தியமா என்ற தலைப்பில் இன்றைக்கு துண்டறிக்கை வெளியிட்டிருக்கிறோம். என்னுடைய பெயர் பாரதி. நான் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர், ஜனநாயக வழக்கு சங்கத்தினுடைய மாநில தலைவர். இன்றைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் 7/3/2024 அன்று தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து நீதிமன்றங்களிலும் E-FILING முறையிலேயே, அதாவது இணைய வழி முறையிலேயே வழக்கு தாக்கல் செய்ய வேண்டும் என சுற்றறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. அந்த சுற்றறிக்கை என்பது தற்காலிகமாக 3/6/2024 வரை இன்றைக்கு தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த E-FILING முறைக்கு கடுமையான எதிர்ப்பு பல்வேறு சங்கங்கள், தமிழ்நாட்டில் உள்ள சங்கங்கள் எதிர்ப்பு தெரிவித்து வரும் சூழ்நிலை இந்த சுற்றறிக்கை என்பது நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இதை பொறுத்து சில கேள்விகளை முன்வைப்பது அவசியம் என கருதுகிறோம். என்ன கேள்வினா, ஒன்று, E-FILING எங்கேருந்து வேணா விண்ணப்பிக்கலாம், அந்த முறை ரொம்ப எளியது, அதை ஏன் எதிர்க்கிறோம்? நேர செலவு எல்லாத்தையும் குறைக்க முடியும் அல்லவா? இது சாதகமான பக்கங்களாக சொல்லப்படுவது. நீங்க E-FILING முறையை எதிர்க்கிறீங்களா, இல்ல புதிய தொழில்நுட்பத்தை எதிர்க்கிறீங்களா? காலத்துக்கு ஏற்றாற் போல அனைத்து துறைகளிலும் தொழில்நுட்பத்தினுடைய பயன்பாடு அதிகரிச்சிருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த துறையில மட்டும் தொழில்நுட்பத்தை ஏன் எதிர்க்கிறீங்க? இந்த முறை வழக்கறிஞர் நலனுக்காகத்தானே கொண்டு வர்றாங்க. அப்படி இருக்கும்போது வழக்கறிஞர்கள் ஏன் இதை எதிர்க்கிறீங்க? இதை கொண்டு வர்றது உச்ச நீதிமன்ற நீதிபதிகள். அவர்களை பொறுத்தவரைக்கும் அவர்கள் முன்னால் வழக்கறிஞர்களாக இருந்த பிறகு நீதிபதிகளாக மாறியிருக்காங்க. அப்ப அவங்களுக்கு தெரியாதா இதோட சாதக பாதக பக்கங்கள்? ஏன் இவ்வாறு நீங்க எதிர்க்க வேண்டும் என்ற கேள்விகள் எழுந்திருக்கின்றன. இதுக்குண்டான பதில் என்னென்ன பதில் இருக்குன்னா, இன்னைக்கு இந்தியாவிலே தமிழ்நாட்டில் E-FILING முறையை தாக்கல் செய்வதற்கு எல்லா வழக்கறிஞரிடமோ வழக்காடிகளிடமோ பொதுமக்களிடமோ இணைய பயன்பாடு உள்ளதா என்றால் கிடையாது, எல்லாத்தையுமே கிடையாது. இணைய வசதியை அனைவருக்கும் பயன்படுத்த தெரியுமான்னா அதுவும் தெரியாது. பல்வேறு வழக்கறிஞர்களுக்கு, பல்வேறு வழக்காடிகளுக்கு, பொதுமக்களுக்கு நீங்க பயன்படுத்த தெரியுமா? அதுவும் கிடையாது. கிராமப்புற நகர்ப்புற பொருளாதாரத்தை பின்தங்கியுள்ள வழக்கறிஞர்களுக்கு இது எளிமையானதான நிச்சயமா கிடையாது. உயர் நீதிமன்றம் உட்பட நீங்க அனைத்து நீதிமன்ற வளாகங்களிலும் வழக்கறிஞர் அறைகளிலும் இணைய வசதி முறையா கிடைக்காது. நீங்க மெட்ராஸ் ஹைகோர்ட்ல நீங்க சேம்பர்ல இணைய வசதி முழுசா கிடையாது. நீ கோட்டா நம்பர் 32ல இருந்து இருக்கிற புது பில்டிங் வரை, ஹைகோர்ட்டுடைய புது பில்டிங் வரை நீங்க பல நீதிமன்றங்களுக்கு உள்ள போனீங்கன்னா இன்டர்நெட் வசதியே கிடையாது. போன்ல வந்து நெட் வசதியே இருக்காது. நீங்க என்ன விதமான வேலைகளும் போன்ல வந்து நெட் சம்பந்தமா பார்க்கவே முடியாது. இப்ப இணைய வசதி என்பது ஹைகோர்ட் கேம்பஸ்குள்ளேயே இல்லாத போது, சேம்பர்ல இல்லாத போது, நீதிமன்ற வளாகங்கள் இல்லாத போது இது போன்ற விஷயங்கள் கொண்டு வரக்கூடாதுன்றது பதிலா இருக்கு. அப்புறம் தமிழ்நாட்டுல பல நீதிமன்றங்கள்ல இப்பயும் 10க்கு 10 அறைகள், காற்றோட்டமான அறைகள் கிடையாது. பல நீதிமன்றங்கள்ல 100ல இருந்து 200 சதுர அடி வரைக்கும் தான் இன்னைக்கு இருக்கு. சுகாதாரமான கழிவறைகள் கிடையாது. நல்ல சுகாதாரம் போனாலே மூக்க பொத்திக்கிட்டு எல்லா நோயும் வரக்கூடிய அளவுல தான் நீதிமன்றத்தினுடைய கழிவறைகள் இருக்கின்றன. சுத்தமான குடிநீர் கிடையாது. பல இடங்களில் குடிக்கிறதுக்கு யாருன்னா வழக்காடி வந்தால் வழக்கறிஞர்கள்னா அவங்களுக்கு தண்ணி கிடையாது.
லைப்ரரி கிடையாது, படிக்கிறதுக்கு லைப்ரரி கிடையாது, புக்கு கிடையாது, ஏன் டேபிளே கிடையாது, நாற்காலிகள் கிடையாது, பேப்பர் கிடையாது, எழுத்து கருவிகள் கிடையாது, எதுவுமே இல்லாமல் அடிப்படை கட்டமைப்புகளே இல்லாமல் தான் தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய, இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய நீதிமன்றங்கள் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கின்றன. அப்புறம் தமிழ்நாட்டில் நீதிமன்ற நீதிபதிகள் பணியாளருடைய பணியிடங்கள் காலியாக தான் இருக்கு. இன்றைக்கும் தமிழ்நாட்டில் உள்ள நீதிமன்றங்களுடைய அத்தனை நீதிமன்றங்கள், விசாரணை நீதிமன்றங்களிலோ உயர் நீதிமன்றங்களிலோ இன்னைக்கு முழு நீதிமன்றங்களுடைய இடங்கள் என்பது இது வரைக்கும் நிரப்பப்படவே இல்லை. உதாரணத்துக்கு பணியாளர்களுடைய நியமனங்களும் காலியாக தான். இப்போ ஹைகோர்ட்டில் பண்டல் தேடுறதுக்கு வெறும் 3 பேர் மட்டும்தான் பணியாளர்கள் இன்னைக்கு இருக்காங்க. 3 பேர் சேர்ந்து ஒரு ஹைகோர்ட்டில் பண்டல் தேடணும்னு இருந்தா எப்படி கட்ட தேடி எடுக்க முடியும்? யாராவது காசு கொடுக்கணும், 1000 2000 செலவு பண்ண வேணா கட்டு வேணா உடனே கிடைக்கலாம். பாக்கி இருக்கும் பணம், ஏன்னா பணியாளர் எண்ணிக்கை கிடையாது. பணியாளர் எண்ணிக்கை கிடையாத போது E-FILING முறைன்றது வருது. இப்போ தமிழ்நாட்டில் நீண்ட நாள் கோரிக்கை இருக்கு. என்ன கோரிக்கை? நீங்க பாத்தீங்கன்னா இங்க சென்னை உயர்நீதிமன்றத்தில் சாதாரண சாமானிய மக்களுக்கு புரிகிற விதத்துல தமிழ் வழக்காடு மொழியா வரும் ஆங்கிலத்தோடு அப்படின்ற கோரிக்கை ரொம்ப நாள் இருக்கு. ஆனா இன்னைக்கு அந்த வழக்காடு மொழி வந்து நிறைவேற்றப்படலை. அப்புறம் இங்கேருந்து யாருமே சுப்ரீம் கோர்ட்டுக்கு போக முடியல. ஒரு உதாரணத்துக்கு சமீபத்தில் ஒரிசாவினுடைய தலைமை நீதிபதி ரிட்டையர் ஆன முரளிதரன் அவர்கள், அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பெயிலை பொறுத்த வரைக்கும் விசாரணை நீதிமன்றங்களில் 10க்கு 8 வழக்குகள் தான், 8 வழக்கு தள்ளுபடி செய்யப்படுகின்றன. உயர் நீதிமன்றங்களில் 6 வழக்கு தள்ளுபடி செய்யப்படுகின்றன. அப்படின்னா திருப்பி உச்ச நீதிமன்றத்துக்கு போகணும். உச்ச நீதிமன்றம் போற அளவுக்கு வழக்காடிகளுக்கு பண வசதியோ பொருளாதார நிலைமையில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர்களோ இங்க கிடையாது. அப்ப இது போன்ற நிலைமை தான் இன்னைக்கு இந்தியாவில் இருக்கு. அப்புறம் தமிழ்நாட்டில் இன்னொரு முக்கியமான இன்னைக்கு இருக்கக்கூடிய உச்ச நீதிமன்ற கிளை வேணுன்றது இதன் மூலமாக ஒரு முக்கியமான கோரிக்கையா தமிழ்நாட்டில் இருக்கு. உச்ச நீதிமன்ற கிளை வந்தா இங்க பல பேர் வழக்கு தொடுப்பது ஈஸியா இருக்கும். அதே போல சென்னை உயர்நீதிமன்றம் வந்து தமிழ்நாடு உயர்நீதிமன்றமா பெயர் மாற்றணும்னு கோரிக்கை. இந்த கோரிக்கையெல்லாம் நிலுவையில் இருக்கும்போது இதெல்லாம் நிறைவேற்றல. நான் பொதுமக்களோ வழக்கறிஞர்களோ கோரிக்கையே வைக்காத E-FILING முறையை கொண்டு வர்றதுக்கு உண்டான நோக்கம்ன்றது இன்னைக்கு சரியானது கிடையாது. உதாரணத்துக்கு இதுல என்ன பிரச்சனைகள் இருக்குன்னா, இப்போ 1000 ரூபாய் யாருன்னா ஒருத்தர் நீதிமன்ற கட்டணம் கட்டிட்டா 1000 ரூபாய்க்கு 1500 ரூபாய் கட்டிட்டா திருப்பி 500 ரூபாய் நீங்க ரீஃபண்ட் பண்ண மாட்டாங்க. ஸ்கேன் பண்ணுறதுக்கு ஒரு பேஜுக்கு 10 ரூபா கொடுத்து வெளியில பண்ணா தப்பாயிருச்சுன்னா இப்போ 4000 ரூபாய் செலவு பண்ணி ஒரு கேஸை ஃபைல் பண்ணிட்டாருன்னா டாக்குமெண்ட்லாம் அவர் ஸ்கேன் பண்ணி திருப்பி அந்த 4000 ரூபாய் இன்னொரு தடவை செலவு பண்ணணும் E-FILING முறையில். இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு வழக்கை சரி பார்க்கறதுக்கு எக்ஸாமில் 2-3 பேர் இருக்காங்க. அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு நாளைக்கு எத்தனை வழக்குல சரி பார்க்க முடியும்? அப்புறம் அட்மிஷனுக்கு உண்டான வழக்குல பட்டியறதுக்கோ ஸ்கேன் பண்ணுறதுக்கோ 3 நாள் 4 நாள் ஆகும். அப்புறம் உடனே ஒரு தடை உத்தரவு வாங்கினேன், ஒரு சட்டவிரோதமான உத்தரவு ஒரு தடை உத்தரவு தற்காலிகமாக வாங்கணும்னு நினைக்கிறேன். அது டிரான்ஸ்ஃபராக இருக்கட்டும், என் இடத்துல வீடு கட்டுறதா இருக்கட்டும், பல விஷயங்களா இருக்கட்டும், நான் போய் உடனே ஒரு உத்தரவுன்றதை வாங்க முடியாது. அந்த வழக்கு எண்ணிடுவதற்கே குறைந்தபட்சம் 5 நாள் 10 நாள் தேவை.
அப்புறம் சர்வர் இஷ்யூஸ் இருக்குது. எல்லா இடத்துலையுமே சர்வர் உடனே ஃபங்க்ஷன் ஆகணும்னா நம்பரை ஆகாது. நீங்கள் ஒவ்வொரு ஆவணத்துக்கும் காணொலி மூலமாக, வீடியோ மூலமாக ஓத் கேட்குறாங்க, உறுதிமொழி, எல்லா ஆவணமும் சரியானது ஒன்று ஒன்றா. அதுக்கு திருப்பி ஓடிபி நம்பர் கேட்டு ஓடிபி நம்பரை அதை எடுத்து அப்லோட் ஆனாதான் அது வந்து அந்த ஆவணங்கள் வந்து முழுமையாகும். இப்படி ஒரு ஒரு டாக்குமெண்ட்டுக்கு நம்ம கொடுத்துட்டே இருந்தோம்னா, இல்லை ஓடிபி நம்பர் வாங்கி ஃபைல் பண்ணோம்னா அது டக்குன்னு நின்று போச்சுன்னா இன்டர்நெட் கனெக்ஷனா திருப்பி ஆரம்பத்துலேருந்து ஆரம்பிக்கணும். இது போன்ற முறைகளை பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அப்புறம் உயர் நீதிமன்றத்திலிருந்து விசாரணை நீதிமன்றங்கள் வரை E-FILING முறை பற்றி போதுமான பயிற்சி கிடையாது. அதனால HCP வழக்கே 15 நாள் ஆகும். இப்போ காணாமல் போனால் கூட கிடைக்கலன்னா அப்புறம் எதுக்கு உயர் நீதிமன்றத்தில் ஒரு ஆட்கொணர்வு மனு என்று தாக்கல் செய்யப்படணும், நீதி கிடைக்கும்ன்ற விஷயம் வரும். அப்புறம் இன்னொரு விஷயம்னா, ஒரு ஆவண பதிவேற்றம் செய்யறதுக்கு 20 MB வந்து மிகாமல் இருக்கணும்னு சொல்றாங்க. E-FILING முறையை கட்டாயப்படுத்து. அந்த முறை கட்டாயம் ஒவ்வொரு தடவை ஆவணத்தை கம்ப்ரஸர் சாஃப்ட்வேர் மூலமா ஆவணத்தை சுருக்கி பதிவேற்றம் செஞ்சா வக்கீல்களால முடியல, கஷ்டப்படுறாங்க, ரொம்ப சிரமத்துக்கு உள்ளாகிறாங்க. நீங்க வந்து சிஆர்பிசியில் வந்து செக்ஷன் 313, 317, 256 கீழே மனு போடுறோம்னா தொழில்நுட்ப காரணமாக டெக்னிக்காலிட்டி இன்டர்நெட் கனெக்ஷன்லாம் ஆகும்னா அவ்வளோதான். ஒன்று அவரை வந்து வாரண்ட், அவர் மேலே வாரண்ட் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்லை திருப்பி வழக்கறிஞர்களும் மற்றவங்களும் வழக்காடி பதில் சொல்ல முடியாமல் போயிடும். இன்னைக்கு ஏழை எளிய பாமர மக்கள் தொழிலாளருக்கு E-FILING முறை ரொம்ப கடுமையான துன்பத்தை, பொருளாதார துன்பத்தை என்பது ஏற்படுத்தக்கூடிய நிலைமையில் இருக்கு. அப்புறம் இதெல்லாம் விட கொடுமை, இது எல்லாத்தையும் பண்ணிட்டு பேப்பர்ல கொடுன்றாங்க. பழைய சிஸ்டத்தை கையில ஒரு காப்பி கொடுன்றாங்க. இப்ப கையில காப்பி கொடுன்னு ஒரு விஷயம் கொடுத்துட்டா அப்ப இதோட போதாமே வெளிக்காட்டு. அப்ப எதுவுமே இல்லைன்னு தானே கையில பேப்பர் கேட்குறீங்க. இப்ப எல்லாமே E-FILING முறையில் இருக்குன்னா எல்லாத்தையும் ஸ்கேன் பண்ணி போட்டா நீங்களும் வந்து கம்ப்யூட்டர்ல பாத்துக்க வேண்டியது தானே, சிஸ்டத்துல பாத்துக்க வேண்டியது தானே. எதுக்கு வந்து கையில வாங்கக்கூடிய சூழல் என்பது இருக்கணும்? இப்போ பேப்பர் கொடுக்கறதுனால போதாமை என்பதை வெகு சுலபமா வெளிப்படுத்துது. இதை பொறுத்த வரைக்கும் சில தகவல்கள் நாளிதழில் வந்த தகவல்களை வெளிப்படுத்துறதுக்கு வந்து நாங்கள் வந்து தயாராக இருக்கோம். என்னன்னா, நீங்க தினகரன் நாளிதழ் 6/2/2024 படி ஜனவரி 2024 வரைக்கும் 5,10,68,227 வழக்கு இந்தியாவில் நிலுவையில் இருக்கு. இதுல ரொம்ப மோசம் என்னன்னா, 30 வருஷத்துக்கு மேற்பட்ட வழக்கு 1,10,558 இருக்கு. சுப்ரீம் கோர்ட்ல 80,201 இருக்கு. உயர் நீதிமன்றங்கள்ல 62,00,661 இருக்கு. மாவட்டங்கள் தாலுகால 4,47,87,945 வழக்கு. 30 வருஷத்துக்கு மேற்பட்ட வழக்குகளை தீர்ப்பதற்கே நடவடிக்கை எடுக்க முடியல. அப்படி இருக்கும்போது இந்த நடவடிக்கை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்றதுக்குள்ள சரியானது கிடையாது. இன்னொரு விஷயம் என்னன்னா, இதுக்கு நடுவுல அடுத்த நாளிதழ்படி தகவல்னா 14/11/2000 23 தினமணி நாளிதழ் படி என்ன சொல்றாங்கன்னா, தமிழ்நாட்டில் 1369 கீழமை நீதிமன்றங்களில் 327, 23% காலியாக இருக்கிறதா சொல்றாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் 23% ஜட்ஜஸ் இல்லைன்னா எவ்வளோ பெரிய பிரச்சனைகளை மக்களும் வழக்கறிஞர்களும் சந்திப்பாங்க, இல்லை பாக்கி இருக்கக்கூடிய நீதிபதிகளை சந்திப்பாங்க. அவர்கள் மீது சுமை அவர்கள் தோளில் ஏற்றப்படுது. நீதிபதியா இருந்தாலும் 3 கோட்டை சேர்த்து ஒரு கோர்ட்டில் நீதிபதி பார்க்கறாங்கன்னா அது எவ்வளவு மோசமான விஷயமா இருக்க முடியும். பாராளுமன்றத்தில் மத்திய அரசாங்கம் தெரிவித்த தகவல் படி இந்தியாவில் 23,16,000 வழக்கறிஞர் இருப்பதாகவும் தமிழ்நாட்டில் 1,16,000 வழக்கறிஞர்களாகவும் சொல்லப்படுது. உலகத்திலே அதிக வழக்குகள் கொண்ட நாடாக இன்னைக்கு இந்தியா இருக்கு. அப்புறம் சட்ட ஆணையம் 1987ஆம் ஆண்டு படி 10 லட்சம் பேருக்கு 50 நீதிபதிகள் இருக்கணும். தற்போது 10 லட்சத்துக்கு 19 நீதிபதிகள் இருக்காங்க. இப்போ இன்னைக்குள்ள மக்கள் தொகைக்கு எவ்வளவு பேர் தேவைப்படுவாங்க அப்படின்னா, இன்னைக்கு 8 கோடி மக்கள் தொகை உள்ள தமிழ்நாட்டில் 75 நீதிபதிகள் தான் இருக்கிறாங்கன்றதோ, 130 கோடி பேர்ல இந்தியாவில உச்ச நீதிமன்றம் 34 நீதிபதிகள் தான் இருக்காங்கன்றதோ, இந்த தகவல்கள் இந்திய நீதித்துறையில நீதி வழங்குவதற்குண்டான அடிப்படை கட்டமைப்புகள் முழுமையா இல்லைன்றதை வெட்ட வெளிச்சமாக்குது. இன்னொரு விஷயம் என்னன்னா, சுப்ரீம் கோர்ட்ல இதை அமலுக்கு கொண்டு வந்தாங்க. அப்ப சுப்ரீம் கோர்ட்ல கொண்டு வந்த பிறகு ஏன் மற்ற இடங்களில் கொண்டு வரக்கூடாதுன்னு ஒரு கேள்வி எழுந்தது. இதை பொறுத்த வரைக்கும் என்ன விஷயம்னா, சுப்ரீம் கோர்ட்ல பொறுத்த வரைக்கும் வழக்கு நடத்துபவர்கள் உயர் நீதிமன்றத்துக்குள்ள ஓய்வு பெற்ற நீதிபதிகள் இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்துல வழக்கறிஞர்கள் இருக்காங்க. உச்ச நீதிமன்றத்துல வழக்கு பொருளாதாரத்துல கொஞ்சம் மேம்பட்டவர்களே இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்துல வழக்கறிஞர்கள். அவங்க தொழில்நுட்ப கருவியை பயன்படுத்துவதற்கோ மற்றதுக்கோ வாய்ப்பு இருக்கு, அதிக வாய்ப்பு இருக்கு. அது உச்ச நீதிமன்றம் பலம் பொருந்தி ஒரு உத்தரவு ஒன்று போட்டா ஒன்றிய அரசு செஞ்சா டக்குன்னு அமல்படுத்துவாங்க. உயர் நீதிமன்றத்துக்கு அந்த அதிகாரம் இல்லை. உயர் நீதிமன்றங்களோ மாவட்டங்களோ நீதிமன்றங்களுக்கோ உச்ச நீதிமன்றத்தோட ஒப்பீடே செய்ய முடியாது. உச்ச நீதிமன்றத்துக்கு இருக்கக்கூடிய இன்னைக்கு அதிகார பலமோ கட்டமைப்பு வசதிகளோ மற்ற நீதிமன்றங்களையோ உயர் நீதிமன்றங்களையோ மாவட்ட நீதிமன்றங்களையோ நிச்சயமாக பொருந்தாது அப்படின்றது வந்து இன்னைக்கு வெட்ட வெளிச்சமா இருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா இதுல இன்னொரு கேள்வி என்னன்னா, எப்ப E-FILING கொண்டு வரலாம்? E-FILING கொண்டு வரலாம்னா, ஒண்ணு தமிழ்நாட்டில் உள்ள இந்தியாவில் உள்ள அனைத்து நீதிமன்றங்களும் அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் என்பது உருவாக்கப்பட வேண்டும். அதான் முதன்மையானது. எல்லா விதமான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லா இடமே நீதிபதிகள் கிளியரா இருக்காங்க, பணியாளர்கள் கிளியரா இருக்காங்க, அவங்களுக்கு எல்லாருக்கும் பயிற்சி இருக்கு, எல்லா கட்டமைப்பு வசதியும் முறையா இருக்கு. அப்போ இது கொண்டு வரதை பத்தி யோசிக்கலாம். 24 மணி நேரம் புகார் செய்து தீர்வுக்குண்டான தகவல் மையம் எல்லா நீதிமன்றங்களும் உருவாக்கப்படும். அப்படின்னா டக்குன்னு ஒரு பிரச்சனை கம்ப்ளைண்ட் பண்ணா அதை உடனே ரெக்டிஃபை பண்றதுக்கு வழி இருக்கும். அதுக்குண்டான விஷயமும் அதெல்லாம் செய்யும் போது வழக்கறிஞர்களுக்கும் நீதிமன்ற ஊழியர்களுக்கும் அது எளிமையான முறையில E-FILING முறையை நிச்சயமாக கொண்டு வருவாங்க. ஓ, இன்னொரு விஷயம், E-FILING முறையில் யாரெல்லாம் தாக்கல் செய்யணும்னு நினைக்கிறேன். அப்படி செய்யறதுன்றது சரியானதா இருக்குமா? அப்படி அவங்கள தடுக்கிறது சரியானதா இருக்குமா? அப்படின்னா இன்னைக்கு ஒரு 100%ல 5% வசதி படிச்சவங்க வேணா, இதை விரும்புறவங்க வேணா E-FILING முறையை பண்ணலாம். அப்படி பண்ணவங்களை யாரும் தடுக்கவோ தடை செய்யவோ வேணாம், அவங்க பதிவு செஞ்சுக்கணும். ஆனால் ஒன்றுன்னா இன்னைக்கு வந்து கல்வி, சாதி இதெல்லாம் வந்து இருக்கக்கூடிய பின்னணியில குடும்ப பின்னணி இல்லாதவங்க, கலாச்சார மூலதனம் இல்லாத வழக்கறிஞர் ஏக பெரும்பான்மையில வராங்க. இவங்க தான் பொறுத்த வரைக்கும் பட்டியலினம், பழங்குடியினம், மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள் இந்த சமூகத்துல தான் பெரும்பான்மை வராங்க. இவங்களுக்கு கணினியோ இணைய தொழில்நுட்ப வசதியோ அதுக்குண்டான அலுவலகம் வச்சிருக்கிறதோ திறன் வாய்ந்த பணியாளர் வச்சிருக்கிறதுன்ற விஷயத்துக்கோ வாய்ப்பே கிடையாது. அப்போ E-FILING முறையில பண்றவங்க, E-FILING இல்லாத பண்றவங்க ஒரு பெரிய பிளவை இது உருவாக்கும். இது ஒரு விதமான தீண்டாமை, கோர்ட்ல இவங்கெல்லாம் வரதுக்கு உண்டான தீண்டாமையை உருவாக்கிறோம். அப்போ வசதி படைச்சவங்க தான் நீதிமன்றத்தை வழக்கு நடத்தலாம். வசதி இல்லாதவர், பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்கள் நீதிமன்றத்துக்குள்ள நுழைய முடியாது அப்படின்ற சூழ்நிலையை உருவாக்கும். அப்ப சாதாரண ஜனங்கள்லேருந்து வரக்கூடிய வழக்கறிஞர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நீதித்துறைக்கு எந்த சம்பந்தம் இல்லைன்ற போய் முடியும். அதனால அடிப்படை கட்டமைப்பு விஷயம் இல்லாத போது அவர்களை தடுக்கிறதுனால, ஃபைல் பண்ண தடுக்கிறதுனால மற்றவங்களுக்கு என்ன சொல்ல போறோம் அப்படின்னா, மற்றவர்களை E-FILING முறையை கட்டாயப்படுத்தாதீங்க. பண்ண வேண்டியவங்களை பண்ண கூடாது, பண்ண முடியாதுன்னு சொல்றவங்க வாய்ப்பு இல்லாதவங்க கட்டாயப்படுத்தக்கூடாது. பழைய முறையில் தான் இருக்கணும். அப்படின்னா ரெண்டு முறை இன்னைக்கு வேணும். இந்த ரெண்டு முறை நீதிமன்றங்களில் கொண்டு வரணும். நீதிமன்றத்தில் தீர்ப்பு வழங்குறதுக்கு வந்து நீதிபதிகளுக்காகவோ வழக்கறிஞர்களுக்காகவோ கிடையாது, அது பொதுமக்களுக்காக. அப்போ மக்களுக்காக ஏழை எளிய மக்கள் ஏற்கனவே கோர்ட்டுக்கு வரணும்னாலே எல்லா மக்களும் பயப்படுறாங்க. பொதுமக்களை ரொம்ப வருஷம் ஆகிடும், நீதி கிடைக்காது, இழுத்துட்டு போகும், எத்தனை வருஷம் சார் ஆகும் தான் கேட்குறாங்க. பெரும்பான்மையான பொதுமக்கள் நீ வழக்காடி வழக்கு நடத்த வர்றவங்க எத்தனை வருஷம் சார் என் கேஸ் முடியும்னு சொல்றாங்க. அப்போ நீதிபதிகளே இல்லை, அடிப்படை கட்டமைப்புகளே இல்லை, நீதிமன்ற ஊழியர்களே இல்லை, இது எதுவுமே இல்லை. ஆனா இது எதுக்கு தீர்வு காணத்துக்கு பதிலாக E-FILING முறை இன்னும் துன்பப்படுத்துறதுக்கு உண்டான விஷயங்களை கொண்டு வரக்கூடாது வழக்காடிகளையும் வழக்கறிஞர்கள் முறையும். அப்போ இது வந்து அந்நியப்படுத்தும் பொதுமக்களையும் மற்றது. அதனால எங்களுடைய வேண்டுகோள், இந்த காணொலி மூலமா வேண்டுகோள், பொதுமக்கள் வழக்கறிஞர்கள் இதை வந்து நீதிபதிகள்கிட்ட கொண்டு போவோம். மக்கள் மீது அக்கறை உள்ளவங்க நம்ம தான் இதை எடுத்துட்டு போகணும். E-FILING முறை வேணுன்ட்டு நீதிமன்றத்தில் பிரச்சனையை உருவாக்கணும், நீதித்துறைக்கு எதிராக பிரச்சனை பண்ணணுன்றது நோக்கம் கிடையாது. இது சொல்லனா துன்பத்தை வழக்கறிஞர்களுக்கும் இன்னைக்கு வழக்காடிகளுக்கும் உருவாக்கியிருக்கு, பொதுமக்களுக்கும். அதனால அத்தனை பேரிடமும் இதை நாம் எடுத்து செல்வோம், நிச்சயமா நீதி பெறுவோம். E-FILING முறை என்பது இன்றைய தேதியிலே சாத்தியமில்லாத ஒன்று. அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை உருவாக்கிய பிறகு இன்றைக்கு நீதிபதிகள் இதை கொண்டு வர வேண்டும் என்ற கோரிக்கையோடு நிற்போம். பொதுமக்களுக்காக வழக்கறிஞர் களம் நிற்போம். வழக்கறிஞருக்காக பொதுமக்கள் நிச்சயம் ஆதரவு தருவார்கள். நாமே வெல்வோம், நமது போராட்டமே வெல்லும், உரிமை குரலே வெல்லும். நன்றி.